ஓம் சாய்ராம். Kabharde Dairy 29/2/1912. Bala Shimpi திரியம்பக்ராவுக்கு தடியடி. நான் காலையில் வழிபாடு செய்தேன். எங்களது வழக்கமான பஞ்சதக்ஷி வகுப்புகளை நடத்தினேன். அங்ஙனம் நடத்திக் கொண்டிருக்கையில் சாயிபாபா அவ்வழியாக சென்றார். நாங்கள் அவரை சாதேவாதாவருகில் கண்டோம். அவர் மிகவும் களைத்துப் போய் இருப்பதாக காணப்பட்டார். அவர் திரும்பி வந்தபோது அவர் மிகவும் சாந்தமான மனநிலையில் இருந்தார். பாலாஷிம்பி பாடே ஒரு காத்ரி என்றும் அவரது மனைவி ஒரு சவின் என்றும் நெசவாளர். அவர்களது மகன் பாபாவும் ஒரு சலி என்றும் குறிப்பிட்டார். வாசுதேவனாக தமது முற்பிறவியில் ஒரு ராஜபுத்திரர் என்றும் ஜெய்சிங் என்றும் பெயர் கொண்டிருந்தார் என்றும் குறிப்பிட்டார். அவர் மாமிச உணவில் விருப்பம் மிக கொண்டிருந்தார். ஆட்டின் தலை வேண்டுமா என்று கேட்டு சாயிபாபாவும் மற்றவர்களும் அவரை கோபமுறச் செய்தனர். ஜெய்சிங்கிற்கு 3 மகன்கள் இருந்தனர். அவர்கள் இராணுவத்தில் பணியாற்றினர். ஒரு மகள் இருந்தார். அவள் தீயவளாக மாறினாள். ஒரு நாவிதருக்கு வைப்பாட்டியாக இருந்தாள். அவன் மூலம் குழந்தைகள் பெற்றாள். அங்கேயே இறந்தாள். மதிய ஆரத்தி பின்வரும் ஒரு நிகழ்வு தவிர வழக்கம் போல் நடைபெற்றது. வாமன் தாத்யா ஆரத்தி முடிந்தபின் வந்து பாபாவை வணங்க விரும்பினார். பாபாவிடமிருந்து கடுமையான சொற்களை பெற்றார். மதிய உணவுக்குப் பிறகு நான் சிறிது நேரம் படுத்திருந்தேன். அதன்பின் நாங்கள் எங்களது பஞ்சதக்ஷி வகுப்புகளை மாலை நேரம் வரை தொடர்ந்து நடத்தினோம். பின்னர் சாயிபாபாவை மாலை நேர உலாவின் போது தரிசிக்கச் சென்றோம். வாதாவில் ஆரத்தி நடைபெற்ற பிறகு சாவடி ஊர்வலத்திலும் சேஜ் ஆரத்தியிலும் பங்கு பெறவும் நான் மசூதிக்கு சென்றேன். சாயிபாபா மிகவும் கோபமாக காணப்பட்டார். விளக்குகள் ஏற்றுவதற்காக மசூதியின் மேல் தளத்தின் மீது சென்றவர்களை நோக்கி திட்டினார். பாபு சாஹிப்பின் மனைவியான திருமதி தைஜோக்கின் மீது தமது தடியை வீசினார். சாவடியில் பாபு சாஹிப் ஜோக்கை அவர் உதைத்து விடுவார் என்று கருதினேன். ஏனெனில் அவர் பாபு சாஹிப் அருகில் சென்று அவர் கைகளை பிடித்து கொண்டு ஏன் ஆரத்தி செய்யப்படுகிறது என்று கேட்டார். ஆனால் சிறிது நேரம் கழித்து தமது தடியால் பாலா ஷிம்பியை அடித்தார். அதன்பின் மாருதி என்று நாம் அழைக்கும் திரியம்பக் ராவையும் அடித்தார். பாலா ஷிம்பி ஓடிவிட்டார். ஆனால் திரியம்பக் ராவ் நின்றபடியே உதைகளை வாங்கிக் கொண்டு சாஷ்டாங்கமாக பணிந்து எழுந்தார். அவர் ஏராளமான அளவு அருளினைப் பெற்றார் என்றும் ஒரு படித்தரமாவது முன்னேறியிருப்பார் என்றும் நான் கருதினேன். திரும்பி வரும்போது சாயிபாபா உரத்த குரலில் பேசிக்கொண்டு வந்தார். பாலாசாஹிப் பாடேவுடன் நான் பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தேன். பீஷ்மா பாகவதமும் தாசபோதமும் படித்தார். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.